திங்கட்கிழமை வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம வீராக்கும் மாறனுக்கும் வந்து ஃபஸ்ட் நைட்டெல்லாம் முடிஞ்ச மாதிரி தான் காட்டியிருக்காங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம வீரா வீரா வந்து உள்ளே இருக்காங்கல்ல, அந்த நேரத்தில் வந்து மாறன் வந்து உள்ளே போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அந்த மல்லிகைப்பூவையும் அல்வாவும் கொண்டு போகிறாங்க. கொண்டு போனோடனே அதை பார்த்தோன்னே ஷாக் ஆயிடுறாங்க வீரா. ஏய் என்ன இது, இதெல்லாம் எதுக்கு கொண்டு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, ஏய் என்னடி லூஸ்தனமாக பேசிக்கிட்டு இருக்க, எதுக்கு எடுத்தாலும் நீ வந்து என்னையவே சந்த சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்க, நான் எல்லாம் இப்படி பண்ணுவேனா, நான் எல்லாம் இதை பண்ணலை, எங்கள் அத்தை தான் கொண்டு வந்து இதெல்லாம் கொடுத்துட்டு போனாங்க, வீரா கொடு இதெல்லாம் பிடிக்கும்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க, அதான் உள்ளே கொண்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி இப்போ என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் மூடிட்டு அங்கே வச்சுட்டு பேசாமல் படு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம வீரா சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏய் எங்கள் அத்தை வேறு கொடுத்துருக்காங்கடி, நான் வேறு நடிச்சுக்கிட்டு இருக்கேன், இப்போ இது என்ன பண்ணுறது, இந்த பூவையாவது பெட்டில் போட்டுக்கோ, அல்வாவை சாப்பிட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அதை வந்து கொடுத்துட்றாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அந்த மல்லிகைப்பூவெல்லாம் பெட்டில் போட்டுட்டு இந்தா இந்த பூவை தலையில் வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கொடுக்காங்க. அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம், அங்கே வச்சிரு அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே அந்த பூவையும் பெட்டிலே போட்டுடுறாங்க. போட்டுட்டு எல்லோரும் ரெண்டு பேரும் தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில் வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, கண்மணிக்கு வந்து பயங்கரமான சந்தேகம், இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழ்கிறாங்களா இல்லைன்னா பிரிஞ்சு வாழ்கிறாங்களா, அதை வந்து நம்ம கண்டுபிடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்கு வெளியிலே அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டே இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. டக்குன்னு சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்கிற நேரத்தில் டக்குன்னு கதவை வந்து திறக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா நம்ம வீரா வந்து திறக்கிறாங்க. நம்ம கண்மணி வந்து வாசல்கிட்டே நிற்கிறாங்கல்ல, அதை பார்த்த உடனே யோ இங்கே தான் நின்றுட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து கொண்டையெல்லாம் மடித்து கட்டுற மாதிரி கட்டிட்டு, சே இந்த மாறன் வந்து ரொம்ப மோசம், இப்படி எல்லாமா பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து வெக்கப்பட்டுக்கிட்டே சிரிச்சுக்கிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. என்னடா இவ இப்படி வெக்கப்பட்டுக்கிட்டு போகிறாங்களே, ஒரு வேளை வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே அது நடந்துருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கண்மணி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, இது எப்படி கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உள்ளே வந்து மாறனை தான் காட்டுறாங்க. ஏண்டி நீ மட்டும்தான் வெளியில் நல்லா நடிப்பியா, நான் எப்படி நடிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ளே அந்த மல்லிகைப்பூ இருக்குல்ல, அதை வந்து கையில் மைனர் குஞ்சு மாதிரி கையில் சுற்றிக்கிட்டு இப்போ பாரு வெளியில் என்னோட நடிப்பை அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் அதை வந்து மோந்து பார்த்துக்கிட்டே வெளியில் வராங்க. வெளியில் பார்த்தா கண்மணி நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஐயோ அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே கையை மறைக்கிறாங்க. அது ஒன்றும் இல்லை, நீ சும்மா விளையாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மல்லிகைப்பூவை மறைச்சி வச்சுக்கிட்டு அப்படியே அந்த இடத்துல இருந்து அப்படியே நைஸாக நழுவி போகிறாங்க. நம்ம மாறன் வந்து நம்ம கண்மணிக்கு வந்து பயங்கரமான சந்தேகம் வந்துடுது. என்னடா அவன் என்னடா அப்படி போகிறா, இவன் என்னடானா மல்லிகைப்பூவோட வந்துக்கிட்டு இருக்கான், என்னவா இருக்கும், உடனே நம்ம பார்த்தாகணும்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு வந்து நம்ம வீராவோட ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. போயிட்டு பார்க்காங்க, பெட்டு பூரா பூவாக இருக்குது. பூவெல்லாம் அப்படியே நஞ்சு நஞ்சு போயிருக்கிற மாதிரி காட்டுறாங்க. பூவெல்லாம் ரொம்ப வாடி போய் கிடக்கு. அதை பார்த்த உடனே அவங்களுக்கு பயங்கரமாக ஷாக் ஆயிடுது. ஐயையோ இவங்க ரெண்டு பேர் வந்து சேர்ந்து தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்களே, நான் வந்து எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சனோ அது வந்து நடந்துருச்சு, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழவே கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், கடைசியில் இன்றைக்கி சேர்ந்துட்டாங்களே, நான் என்ன பண்ணுவேன், சும்மா விடக்கூடாது, இவங்களை எப்படியாவது பிரிச்சாகணுமே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம மாறன் இருக்காங்கல்ல, மாறன் வந்து கை நிறைய மல்லிகைப்பூ கட்டிட்டு வீராவை அப்படியே டீஸ் பண்ணிக்கிட்டே சுற்றிட்டு அலையிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. கண்மணிக்கு வந்து கண்ணீரே வந்துருச்சு. என்னடா பண்ணுறேனே தெரில, நம்ம எது நடக்கூடாதுன்னு நினச்சோமோ அதே இப்படி நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து அந்த ரூம்லேயே நின்று ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.